இன்னும் இல்லை சொல்லப்போனால் இந்த ஸ்டேஜுக்கு பதில் இப்படி போட்டுருக்கலாம் ஏன்னா இங்கே வந்திருக்கவங்க எல்லாருமே பேசக்கூடியவங்க தான் எல்லாருமே முக்கியமானவங்க அதில் பார்வையாளர்கள் வந்து எல்லாருமே சிறப்பு விருந்தினர்கள் மட்டுமே பார்வையாளர்களாக இருக்கிற ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது ரொம்ப வியப்பாக இருக்குது இது இளவேனில் நிகழ்ச்சிக்கு தான் இப்படி அமையும் நான் நினைக்கிறேன் அது இளவனிலுடைய வெற்றி இதை பற்றியே சொல்லிடலாம் அது ஒரு சிறப்பான இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய கவிஞர் இது இப்போ அவங்க போடுறதில்லை அதனால் நாங்கள் அதை தான் சொல்லுவேன் கனிமொழி அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கு இருந்த பி சி ஸ்ரீராம் இந்த புத்தகத்தை பற்றி சொல்லணும்னா பேசுகிறதுக்கு நிரம்ப தகுதி கொண்டவர் அவர் தான் அப்புறம் பேசி முடிச்சிருக்கிற மருது பவா இயக்குநர் சசி அப்புறம் எல்லாம் வரவேற்று நிறைய பற்றி கொஞ்சம் ஓவராகவே கொஞ்சம் அப்படி விட்டார் பிஎன்எஸ் பிஎன்எஸ் பாண்டியன் இதை தொகுத்து கொடுத்துட்டுருக்கின்ற பவித்ரா இந்த புத்தகத்தை எல்லா புத்தகத்தையும் வேடியை ரொம்ப ஒரு பேஷனோட தான் கொண்டு வர்றாரு ஸோ இந்த புத்தகத்தையும் ஏன்னா இது மாதிரி இந்த புக்கெல்லாம் வந்து ரொம்ப செலவு பிடிக்கிற ஒரு விஷயம் இதுக்கு அவ்வளோ செலவு பண்ண யாரும் பப்ளிஷ் நானும் ஒரு பப்ளிஷர் தான் என்னை போட சொன்னால் போட மாட்டேன் அதை வந்து அந்த புத்தகத்தை வந்து கொண்டு வந்திருக்க வேடியப்பன் அதில் கொஞ்சம் பணியாற்றின நண்பர் பொன்சி அப்புறம் இங்கே வந்திருக்கிறதுல நிறைய நண்பர்கள் இருக்கீங்க குறிப்பாக பாண்டிச்சேரியில் வந்திருக்கிற நண்பர் சுந்தரவர்தன் சினு தமிழ்மணி தமிழினியன் அப்புறம் என்னோடய கட்சியை சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த தோழர்கள் ஆண்டனி உள்ளிட்ட பகலவன் இதெல்லாம் வந்திருக்காங்க இளவெனில் வந்து ஃபோட்டோகிராஃபியில் செய்கிறத தன்னுடைய கோட்டோவியங்கள் மூலமாக செய்து கொண்டிருக்க ஓவியர் சுந்தரன் இப்போ அண்மையில் எனக்காக ஒன்று பண்ணி கொடுத்தார் ஒரு கோட்டோவையும் ஏன் அவரோடைய ஃபோட்டோவே இல்லை அவர்கிட்ட கொடுத்து தான் அப்புறம் ஒரு சின்ன ஒரு துணுக்கு கிடச்சிது அதை வச்சு அவர் அவரை உருவாக்கி கொடுத்துருக்கார் தீனா சுப்பிரமணியம்ங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கல்வெட்டியல் அறிஞர் அவருக்கு ஒன்றுமே அவரோட தோற்றம் எப்படி இருக்குன்னே நம்மளால் கண்டறிய முடியாத அளவுக்கு போயிடுச்சு அவரை ஃபோட்டோவுமையாக வரைந்து இருந்தார் அவருடைய சாசன சொல்லகராதி என்கிற கல்வெட்டுக்கான அகராதியை நான் வந்து என்னுடைய பதிப்பத்தின் மூலமாக கொண்டு வரேன் அதில் அவர் வரைஞ்சி கொடுத்தார் ஸோ உங்க எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம் நன்றி இந்த நூலை உருவாக்கி இருக்கின்ற நண்பர் இளவேணி அவருக்கு என்ன சொல்றது நன்றி சொல்றதா பாராட்டு சொல்றதான்னு தெரியல இது வந்து ஒரு ஒரு முக்கியமான இந்த மாதிரியான ஒரு வகையினத்தில் அவ்வளவா புத்தகங்கள் நமக்கு கிடைக்கல அதை வந்து உருவாக்கி இருக்கிறார்கள் இளவெனில் அவர்கள் இந்த அரங்கத்தை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறதே இது ஏதோ புகைப்பட கண்காட்சி நடக்கிற இடம் மாதிரி இருக்குது சுற்றி வரும் புகைப்படங்களாகவே இருக்கிறது ஆளுமைகளுடைய புகைப்படங்கள் இதை பார்த்ததும் இவங்களுக்கெல்லாம் ஒரிஜினல் ஃபோட்டோஸ் இது மாதிரி இளவநிலை மாதிரி இருந்து யாராவது எடுத்திருந்தால் அந்த படங்கள்லாம் அப்படி இருந்திருக்கும் அதை வச்சுருந்தா நல்லா இருந்திருக்குமா அப்படின்னு தோணுது அப்புறம் இன்னொன்று ஒரு சின்ன ஒரு நப்பாசை இந்த படத்தில் இந்த வரிசையில் நம்ம படம்லாம் மாட்டப்படுமா அப்படின்னு இங்கே நிறைய பேர் அதுக்கு தகுதியானவங்க இருக்கிறீங்க அப்படி மாட்டணும்னா என்ன பண்ணுறது அப்புறம் சிலதை எடுத்தாங்க அப்படி சரியில்லை ஸோ அதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன் நான் இந்த புகைப்படங்கிறது வந்து எல்லாருக்குமே இப்போ ஒரு பேஷன் தான் இப்போ புகைப்படத்து மேலே ஈடுபாடு இல்லாத யாருமே இருக்க முடியாது எல்லாருக்குமே ஒரு கேமரா இருக்குது இப்போ இன்றைக்கி நமக்கு நம்மளோட மொபைல் ஃபோனில் கேமரா வந்துட்டதுக்கப்புறம் எல்லாருமே இப்போ ஒரு புகைப்பட கலைஞர்களாக அல்லது புகைப்படத்துக்கு மீது ஈடுபாடு கொண்டவர்களாக மாட்டோம் தினப்படி அதுவும் எங்களை போன்றவர்கள்லாம் தினப்படி நாங்கள் படம் எடுத்து கொண்டுகிட்டு இருக்கிறாங்க எத்தனையோ படங்கள் வந்து எடுக்கப்படுது அது மாதிரி எடுக்கப்படும் போது எனக்கு வந்து ஒரு இம்மிடியட்டாக தோன்றுறது ஏதாவது போட்டோ எடுக்கணும்னு தோணுனா நம்மளை ஒரு விசாரமா எடுத்துருவாங்களோன்னு ஒரு அச்சம் இருக்கும் ஏன்னா அப்படிதான் இருக்கிறோம் அதனால அது மாதிரி வந்துட போகுது அப்படின்னு ஒரு பயம் வரும் அதனால தம்பி கொஞ்சம் பார்த்து எடுன்னு தான் சொல்ல முடியல அது எந்த மொமெண்ட்ல எப்படி கேப்சர் பண்ணுறாங்கன்னு தெரியாது ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல நம்ம சுற்றிலும் கேமராக்கள் இருக்கிற ஒரு சூழல்ல நம்ம வாழ்கிறோம் நம்முடைய வாழ்க்கையுடைய எந்த மொமெண்ட்ஸும் வந்து இன்னைக்கு மிஸ் பண்ணப்படுறதே இல்லை எல்லாமே பதிவாகிக்கிட்டே இருக்குது அது எங்கே ஸ்டோர் ஆகுது எங்கே பரவிட்டு இருக்குங்கிறது நமக்கு தெரியாது ஸோ அப்படியான ஒரு சூழலில் இந்த உடைய முக்கியத்துவம் என்ன அது ஒரு கலையாக இப்படி மாறுது அப்படிங்கும்போது அதை நம்ம இன்னும் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு இப்போ அதெல்லாம் அதில் கேமரா இருக்கிறதுனாலேயே அதனால் எடுக்கிறது எல்லாமே ஃபோட்டோவாக ஆயிடுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வரும் இந்த புகைப்படத்தை பத்தி சொல்லணும்னா வந்து இந்த புத்தகத்திலே பார்க்குறேன்னா கொஞ்சம் நிறைய வேர்ட்ஸ் இருக்குது நிறையா ஒவ்வொருத்தவங்க பற்றியும் அந்த அவர் எப்படி அந்த ஆளுமைகளை படம் எடுத்தார் என்பதை பற்றி அவர் எழுதியிருக்காரு ஆனால் உண்மையிலே ஃபோட்டோகிராஃபி எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன் எங்க வந்து இந்த வார்த்தைகள் போதாம போகுது அல்ல தோத்து போகுது அந்த இடத்துல தான் ஓவியமும் துவங்குது ஃபோட்டோகிராஃபியும் அங்கே தான் வருதுன்னு நான் நினைக்கிறேன் அப்போ இது மாதிரி ஃபோட்டோவோட நிறைய கொச கொசன்னு வார்த்தைகள்லாம் இருக்கக்கூடாது அதுவே பேச விட்டுணும்னா அது ஃபோட்டோஸை பேச விட்டணும்னு நினைக்கிறேன்னா ஸோ அடுத்து அடுத்து புத்தகங்கள் வரும்போது கொஞ்சம் அந்த வேர்ட்ஸ் எல்லாம் குறைக்கலாம் இந்த நிறைய பேரை பற்றி அப்புறம் எழுதுனீங்கன்னா பொழுது போயிருந்து எழுத வேண்டியிருக்கும் ஆனால் அந்த எழுத்துக்கூடாக இளவனில்ங்கிற ஒரு எழுத்தாளர் அவர் பேசிக்கலாம் ஒரு கவிஞரும் கூட அந்த அவர் கேப்சர் பண்ணுற தருணங்கள் ஒரு மனிதரை பற்றி எப்படி பார்த்த அது தனியாக ஒரு டெக்ஸ்டாக போட்டால் ஒவ்வொரு பற்றின ஒரு அவங்கள பற்றின ஒரு இவருடைய ஆப்சர்வேஷன் அது ரொம்ப நல்லா இருக்கு சாமி வந்து தனக்கு பிடித்த ஆளுநர்கள் அவங்கள பற்றி அரவிந்தனோட பேசி பேசி அதெல்லாம் ஒரு சீரீஸாக வந்து காலச்சோடில் போட்டாங்க அதை இன்டர்வியூ பண்ணி அதையே ஒரு நூலாக காலச்சோடில் போட்டாங்க ஸோ அந்த மாதிரி வந்து விரிவாகவே இளவெனில் எழுதினாருன்னா அது இன்னும் சிறப்பாக இருக்கும்னு தோணுது அது ஒரு இன்னொரு டிஃப்ரெண்ட்டான ஒரு செப்பரேட் புக்காக வரக்கூடும் இந்த புத்தகத்தில் இருக்கிற புகைப்படங்கள் புகைப்படங்கள் வந்து ஒரு ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம் ஒன்று ஸ்டில் ஃபோட்டோ சொல்லி இப்படி நில்லுங்க இங்கே உட்காருங்க இங்கே அப்படின்னு காட்டி எடுக்கப்படுற படங்கள் அது மாதிரியான படங்கள் நிறையா இருக்குது அது இல்லாமல் அது வந்து அது அந்த ஒரு மொமெண்ட் அது அவங்க அது மாதிரி இல்லாத ஒரு மொமெண்ட்டை கேப்சர் பண்ண படங்களும் இருக்குது அதை பற்றி அவர் எழுதியிருக்காரு உதாரணத்துக்கு பிரபஞ்சனை பற்றி சொல்லும்போது அவர் ஸ்டுடியோ கொண்டு வந்து அவர் சிகரெட் பிடிக்கிற மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னு ஆனால் அவர் பத்தாஜி இப்போ எடுங்கன்னு சொல்லுறதுக்கு முன்னே நான் எடுத்துட்டேன் அது எனக்கு தேவையான படம் வந்துடுச்சு அப்படின்னு அவர் நான் சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு ஸோ அந்த மாதிரி அந்த கேப்சர் பண்ற அந்த மொமெண்ட் அது வந்து அது மாதிரியான படங்கள் வந்து செலவு இருக்கு ரெண்டா பிரிக்கும் போது அது ரொம்ப ஒரு உயிர் துடிப்பான ஒரு போட்டோன்னா எங்க வந்து இந்த அகத்தோற்றமும் புறத்தோற்றமும் முயங்கி வர்ற ஒரு படம்னு என்ன நான் நினச்சுக்கிறேன் அது ஸ்ரீராம் சார்லாம் இருக்கிற இடத்துல பேசுறது ரொம்ப கொஞ்சம் அதிகப்படி இருந்தாலும் நான் நினச்சிக்கிறேன் சார் நம்ம வந்து எப்பயுமே ஒரு புற தோற்றத்தை ஒரு போட்டோ சொன்னதும் உடனே ஒரு ஃப்ரீஸ் ஆகி ஒரு இதை ஒரு ப்ரெசென்ட் பண்றோம் ஒரு விஷயத்த ஆனால் அது நம்முடைய உள்ள இருக்கிற நம்மளா அப்படின்னு பாக்கும்போது அது இல்ல நம்ம வேற ஒண்ணு பிரசென்ட் பண்ண எப்பயுமே நம்ம வந்து ஒரு போலியான ஒரு தோற்றத்தை ப்ரெசன்ட் பண்ண விரும்பிகிட்டே இருப்போம் அப்போது அதை தான் வந்து அந்த கேமரா அப்போ ஃப்ரீ பண்ணி எடுக்குது அந்த மொமெண்ட் ஆனால் நமக்கு நம்முடைய உள்ளும் புறமும் முயங்கிற சில மொமெண்ட் இருக்கும் அது கோபமாக இருக்கலாம் துக்கமாக இருக்கலாம் அல்லது சந்தோஷமாக இருக்கலாம் அப்படியான மொமெண்ட் வந்து ரொம்ப ரேராக தான் ஒரு ஃபோட்டோகிராஃபருக்கு அமையும் அது ஃபோட்டோகிராஃபில் கேட்ச் பண்ண முடியும் அது அப்படியான வந்துட்டு நான் வந்து எனக்கு இப்போ ஒன்று டக்குன்னு தோணுது வந்து சுனாமி பேரலை இங்கே தமிழ்நாட்டை தாக்குனப்போ அந்த சுனாமியே வந்து இது பண்ணுற ஒரு ஃபோட்டோகிராஃபர் வந்தது அது வேர்ல்டு இதெல்லாம் வந்து கிடைச்சது அதுக்கு கடலூரில் எடுக்கப்பட்ட படம் அது அது கடற்கரையில் ஒரு பெண் வந்து குப்புற அழுது ரெண்டு ஆமாம் அது ஒரு கதை கதைகள் இருக்குது அப்புறம் அந்த ஃபோட்டோ அந்த பெண் வந்து அவங்க ரொம்ப போக இருந்தாங்க அந்த ஃபோட்டோகிராஃபர் நான் அதுக்கப்புறம் தொடர்பு அவர் விருதுலாம் பயங்கரமாக வாங்கி பெரிய அளவில் அதுக்கு பணமெல்லாம் கிடச்சிது அப்போ நான் வந்து அவரை தொடர்பு கொண்டு அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அந்த பெண்ணுக்கு நான் எல்லாத்தையும் குடும்பத்தை அழந்து இருந்தாங்க அவங்கள வந்து அந்த ஃபோட்டோ வந்தப்போ அவங்க வந்து தொடர்பு கொண்டாங்க தொடர்பு கொண்டு கேட்டாங்க அவருக்கு தொடர்பு கொண்டப்போ ஒரு பிரசவம் பண்ணல எதுவும் பண்ண பண்ணல ஸோ அது இந்த நீங்கள் சொன்னதுனால சொல்கிறேன் ஸோ அந்த மாதிரியான ஒரு மொமெண்ட்டை வந்து கேப்சர் பண்ணுறதுங்கிறது ஒன்று இருக்குது அதுதான் அந்த நம்ம இளவனில் சொல்லியிருக்கிற அவருக்கு ஆதர்சமாக சொல்லியிருக்க ரெண்டு பேர் வந்து ரகுராய் அப்புறம் பிரசவம் பிரசோன்னுடைய முக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா அந்த ஸ்ட்ரீட் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஸ்ட்ரீட் அதில் அவர் வந்து ஒரு இதை ஒரு அது ரொம்ப ஒரு கிளாசிக் ஃபோட்டோவாக இருக்கும் அவருடைய மிக முக்கியமான கான்செப்ட் ஐடியாஸ் என்னென்னா நீங்கள் வந்து ஒன்று ஒரு நிலை இது மாதிரியான படங்களை நிச்சலன படங்களா நிச்சலன படங்களை வந்து நீங்கள் எடுக்கிறது தவிர்க்கலாம் படங்கிறது ஒரு புகைப்படம் நிச்சலனமாக இருக்குமா அப்படின்னு தெரில எனக்கு ஏன்னா அது வந்து அதுவும் உயிர் துடிப்போட போட தான் இருக்குது அது எப்பயுமே வந்து மாறிட்டே தான் இருக்கு அது வந்து எப்பயுமே ஃப்ரீஸ் ஆகுறதில்லை ஏன்னா ஒரு மொமெண்ட்டை நம்ம ஃப்ரீஸ் பண்ணுறோன்னு நம்ம ஒரு ஃபோட்டோ சொல்கிறோம் ஆனால் அது வந்து அந்த மொமெண்ட் அங்கே ஃப்ரீஸ் ஆகுறதில்லை நீங்கள் ஒவ்வொரு ஃபோட்டோவை நீங்கள் வெவ்வேறு காலத்தில் வெவ்வேறு விதமாக நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம் அது அது வந்து வேறு வேறு பொருளை கொடுக்குது அப்போ அது வந்து ஃப்ரீஸ் ஆகிடுச்சின்னு நம்மளால சொல்லவே முடியாது அப்போ என்னன்னா அங்கே வியூவருங்கிற ஒரு ஒரு ஆள் வரான் நீங்கள் ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது அதுக்கப்புறம் அதை பார்க்குற இருக்கிறான் அந்த அந்த வியூவர் வந்து அந்த மீனிங்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்போ இதுதான் போஸ்ட்மார்டனிசம் சொல்லுது நீங்கள் வந்து வேர்டுக்கும் ஒரு லிட்ரேச்சருக்குமான விஷயமா அதுதான் சொல்லுது நீங்கள் எழுதிட்டு இதுதான் அர்த்தம்னு சொன்னீங்கன்னா அது இல்லை அது வேற ஒன்று அப்படின்னு சொல்லி இது அது அந்த மாதிரியான சொற்களில் இருக்கிற இந்த மாதிரியான ஒரு பாசிபிலிட்டியை தான் வந்து பின்னால் போஸ்ட்மார்டனிசம் கொண்டு வந்து அதே மாதிரி நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபியில் பார்த்தீங்கன்னா அது எங்கேயுமே இப்போ ப்ரொடியூஸ் ஆகுறது இல்லை அது அது முடிஞ்சு போவதில் இல்லை அது அது நிலையாகவும் இருக்கிறது இல்லை அது வளர்ந்துக்கிட்டே இருக்குது அது பேசிக்கிட்டே இருக்குது வெவ்வேறு காலத்தில் வெவ்வேறு பொருளை வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது அது ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட ஒரு ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி அல்லது மொமெண்ட்டாக ஒரு நிகழ்ச்சியை எடுத்த ஒரு ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி அப்படி இருக்கு ஸோ இங்கே இளவெனிலுடைய இந்த ஃபோட்டோகிராஃப்ஸில் அது மாதிரி உள்ளும் புறமும் முயங்கி இருக்கிற சில படங்கள் இருக்கு அது ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படியான படங்கள்ல வந்து எனக்கு ரொம்ப இந்த இதில் இருக்கிறதுல வந்து கீரா கீராவுக்கும் அவருக்கு இருந்த அந்த ஒரு நீண்டகால உறவு அது ரொம்ப அந்யோன்யமான உறவு அதனால அவரை எடுத்த அந்த படங்கள் அவர் வந்து ரொம்ப அற்புதமா சில ப படங்கள் வந்திருக்கு இதுல வந்து இருக்கிறதுல எனக்கு கீராவுடைய மேடம் கூட அதை காட்டினாங்க அந்த ஃபோட்டோ ரொம்ப அருமையான ஒரு ஃபோட்டோ அது அது போல இருக்கிற இன்னொரு படம் கவிஞர் கனிமொழி அவர்களுடைய படம் ஒன்று அதில் வந்து அவங்க வந்து அரசியலே வேணாம் அப்படின்னு இருந்த காலத்தில் என்ன சொல்லப்போனால் அதை பேசுனா ரொம்ப கோவப்படுவாங்க அப்படின்னா அது அவங்ககிட்ட நிறைய திட்டு வாங்கியிருக்காங்க சமயத்தில் நீங்கள் என்ன என்ன என் நிம்மதியே கெடுக்க பார்க்குறீங்க நீங்க எல்லாம் சேர்ந்துட்டு அப்படின்னு சொல்றாங்க ஸோ அந்த மாதிரி இருந்த சமயத்தில் அவங்கள்கிட்ட இருந்த ஒரு இன்னசென்ஸ் வந்து அந்த படத்துல வந்து ரொம்ப பிரமாதமாக வந்து வெளிப்பட்டுருக்கு அது அப்படியான ஒரு காலம் எல்லாருக்குமே நம்ம வந்து திருப்பி நம்முடைய இன்னசென்ஸை வந்து நம்ம திரும்ப பெற முடியுமா தான் நம்ம அது எப்போ வருதுன்னா ஒரு தொண்ணூறு வயசுக்கு மேல நம்முடைய பிரச்சனை எல்லாம் வந்து நம்ம கண்ட்ரோலை விட்டு போயிடுற நேரத்துல பிரகையை தவறிடுற நேரத்துல அந்த இன்னசென்ஸ் நம்ம மனிதர்களுக்கு திரும்ப வருது பட்டமளிடைய படம் வந்து பார்க்கும்போது அதில் வர அந்த அந்த அவங்களுடைய சந்தோஷம் அந்த மகிழ்ச்சி அது குழந்தைய பார்க்குற மாதிரியான அந்த அந்த ஒரு உணர்வை நமக்கு கொடுக்குதுன்னா அது வந்து அந்த வயது அந்த அந்த முதிர்ச்சி வந்து எல்லா பாவனைகளையும் கடந்து ஒரு ஒரு எந்தவித ஒரு அழுக்கும் இல்லாத ஒரு மனிதராக போ அவங்கள ஆக்குது ஸோ அந்த மாதிரியான ஒரு படம் வந்து பட்டமளிடைய படம் இதில் இருக்கு ஸோ இது மாதிரி வந்து ரொம்ப அற்புதமான சில கணங்களை வந்து அவர் கொண்டு வந்திருக்காரு நமக்குள்ளார அது உரையாடக்கூடிய விஷயங்களா வந்து இருக்கு அவர் வந்து அடிப்படையில் ஒரு கவிஞர்னு சொன்னார் அவருடைய கவிதை தொகுதிக்கு நர்ணா முன்னுரை எழுதியிருக்காரு அவரு அவர் அதில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு சொல்லி அவர் அதில் சொல்லியிருக்காரு அதுக்காக சொல்றேனா அது முன்னுரை எழுத முன்னுரிவது மேடத்துடைய கட்டுரை தொகுப்புக்கும் அப்ப வந்து வந்துட்டு நேரம் அது என்னோட சில கருத்துக்கள் காரணமா அந்த சமயத்துல அவங்க கெட்ட தொகுப்புக்கு வந்து கருக்கு மறுதான் வந்து என்ன முன்னுரை எழுதி சொன்னாங்க நானே வேணான்னு சொன்னேன் இல்லை இல்ல தான் எழுதணும் அப்படின்னு சொன்னாங்க அந்த சமயத்துல எழுதப்பட்ட முன்னுரை எழுது ஸோ இளவெனில் வந்து அந்த கவிதைகள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்கவே வந்து ஒரு ஃபோட்டோஸை தான் வந்து கவிதைகளாக அதில் அந்த கவிதைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு காட்சி இருக்கும் ஒரு இமேஜ் இருக்கும் அப்படி தான் அந்த கவிதை இருக்கும் அப்போது வந்து அவர் கவிதை எழுத முற்பட்டாலும் அவர் அவர் வந்து இது இது இதில் வந்து நிறைய பேரோட பார்த்திங்கன்னா ஆப்சர்வேஷனாக எழுதியிருக்காரு ஒரு ப்ரோஸ் ரைட்டிங் இது இன்னும் ஒரு பக்கம் போய்ட்ரி எழுதுகிறாரு ஃபோட்டோகிராஃபராக இருக்கார் ஆனா அவர் வந்து எல்லாத்துலயும் வெளிப்படுறது வந்து அவருடைய அவர் வந்து ஒரு போட்டோகிராஃபர் தான் அவர் எழுதுற ஃப்ரோஸ்லயும் சரி அவர் எழுதின பொயிட்ரியிலும் சரி அவர் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபராக தான் வெளிப்படுறாரு அந்த அந்த தருணத்தை அந்த கண்ணு தேடிட்டே இருக்குது எங்க இவங்க எப்ப நம்மளை பார்த்தாலும் இது இந்த ஃப்ரேம் இதுக்குள்ளார இந்த லைட் எப்படி இந்த முகத்துல போடுது இந்த இது இது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளும் வந்து அப்படி இந்த புகைப்பட கருவி இல்லாம கேமராங்கிற கருவி இல்லாம நம்ம வந்து நம்ம அது மாதிரியான கணங்களை நமக்குள்ளார தேக்கிக்கிறோம் நம்ம பதினால நினைவு கூறும்போது பல சமயம் வந்து அந்த மொமெண்ட் வந்து நமக்கு அப்படியே ஒரு ஃபோட்டோ மாதிரி வந்து திருப்பி மா ஞாபகத்துல வரும் அது நம்ம மூளையை வந்து அப்படி வந்து பல நிகழ்வுகளை வந்து பதிஞ்சு வச்சுக்குது நம்மளே ஒரு ஃபோட்டோகிராஃபராக ஒவ்வொரு மனிதரும் இருக்கிறோம் அந்த கணங்கள் அதை வந்து திருப்பி நம்ம எடுத்து நம்ம அதை பிரிண்ட்டு போட்டு அலசி நமக்குள்ளார பார்க்குறதுங்கிறதுக்கான தருணம் வரும்போது அந்த நம்ம வந்து எப்படி அந்த த அந்த மொமெண்ட்டை வந்து கேப்சர் பண்ணியிருக்கோம் ஒரு ம ஒரு மனிதரை அதில் ஒரு நிலக்காட்சியை எப்படி நம்ம கேப்சர் பண்ணியிருக்கோங்கிறது தெரியும் ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம எல்லோருமே ஒரு விதத்தில் தான் அந்த விதத்தில் இளவேனில் நம்மளுடைய ஒரு ரத்தன் ஷெட்டியோட தான் இதை செஞ்சுருக்காரு இதை நம்ம எல்லாருமே செய்ய விரும்பின ஒரு விஷயம் ஒரு எழுத்தாளரை அல்லது ஒரு நமக்கு பிடித்த ஒரு மனிதரை நம்ம அப்படி வந்து தேக்கி வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது நம்ம நினைவுகளில் தேக்கி வச்சுக்கணும்னு நினைக்கிற விஷயம் வந்து நமக்கு எல்லோருக்குமே அந்த ஒரு விருப்பமா இருக்கு நம்மளுடைய குழ ஒரு குழந்தையோட ஒரு சிரிப்பை நம்மளுடைய அம்மாவுடைய ஒரு முகத்தை இப்போ நிறைய பேருக்கு அம்மா அம்மாவோடைய முகம்லாம் மறந்து போய் போயிடுறது உண்டு நானே அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க முகத்தை கண்டறியும் ஏன்னா அவங்க இறந்து ஒரு முப்பது வருஷம் ஆகிடுச்சி ஸோ அந்த மாதிரியான ஒரு நம்முடைய விருப்பங்களை நம்முடைய பிரதிநிதியாக இருந்து இளவனில் வந்து இந்த புத்தகத்தை உருவாக்கியிருக்காரு அவருக்கு எழுத்தாளர்கள் மட்டும் இல்லை நீங்கள் வந்து அவர் நிறைய பேரை மாதிரி கேப்சர் பண்ணியிருக்காரு மருந்து சொன்ன அதெல்லாம் அவர் கொ அவர் ஒரு ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபரும் கூட அது மாதிரியான காட்சிகளை நிறையா எடுத்துருக்கார் அங்கே வந்திருக்க தமிழ் இனியனும் அது மாதிரி ஃபோட்டோகிராஃபியில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவர் தான் ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு அற்புதமான ஒரு நூலை நமக்கு ஆக்கி தந்திருக்கிறார் இன்னும் நிறைய ஒரு இது மாதிரியான விஷயங்களை செய்யணும் இன்றைக்கி டிஜிட்டல் இது வந்துருச்சு அவர் சொன்ன மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக வந்துருச்சு அதை தாண்டி இந்த இதை வந்து ஒரு கலையாக காப்பாற்றுறதுங்கிறது ஒரு பெரிய தான் இசையில் இளையராஜா அடிக்கடி அவர் சொல்லும் போது அவர் என்ன ஏதோ பார்த்தாலும் டெக்னாலஜிக்கு எதிராக பேசுகிறாரோன்னு தோணும் ஆனால் அது அது உண்மை ஒரு அதை எப்படி ஒரு வெளிப்படுத்துறதுங்கிறது தெரியாமல் அது சில சமயம் அவர் கூட சொல்லிடுறாரு சில நிறைய பேரை ஹெல்ப் பண்ணுற மாதிரி கூட அது ஆயிடுது ஆனால் அது அப்படி அல்ல இன்னைக்கு ஒரு ஃபோட்டோகிராஃபருக்கு வந்து இந்த டிஜிட்டல் டெக்னாலஜி ஏஐ வந்து எவ்வளோ பெரிய த்ரெட்டுங்கிறது ஒரு கலைஞருக்கு தெரியும் ஒரு கோட்டோவியத்தை வரைகிறவருக்கு தெரியும் ஸோ அந்த மனிதர்களுடைய அந்த கலையை வந்து மனிதர்கள் சம்பந்தப்படுகிற அந்த கலையை நாம் இன்னைக்கு போராடி காப்பாற்ற வேண்டிய ஒரு நிலையில் இளவெனில் அந்த கலையை வந்து ரொம்ப அற்புதமான ஒரு முறையில் நமக்கு அடித்திருக்கிறார் அவருக்கு என்னுடைய பாராட்டுகள் உங்கள் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு பேச இந்த வாய்ப்பு தவிர்த்து நினைச்சிருக்கேன்